குருவாழ்க, குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் சிம்மராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கும் நல்ல உள்ளங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் பா காண இருப்பது ஆங்கில மாத பலன் வரிசையில் ஜூலை மாத பலன் எவ்வாறு இருக்கப் போகிறது, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்ன பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது, சிம்மராசி அன்பர்கள் வாருங்கள் பார்ப்போம். பொதுவாக சிம்மராசி அன்பர்கள் ஒரு ஆளுமை திறமை மிக்கவர். அது மட்டுமல்ல, எதையும் அடக்கி ஆளும் எண்ணம் கொண்டவர், அதிகம் கோபம் உடையவர், யார் பேச்சும் கேட்கவும் மாட்டீங்க. ரெண்டாவது, நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் எல்லாருமே குடும்பத்துலேயும் சரி வெளியாளும் சரி அடங்கி க அடங்கி போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு இதெல்லாம் ஒரு ஓரளவு உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். இதெல்லாம் இதெல்லாமே நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னாக்கா வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் ஜூலை மாதம் உங்கள் ராசியில் செவ்வாயும் கேது பகவானும் சிம்மராசி அமர்ந்திருக்கிறார்கள். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆன்மீக பயணம் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அப்படி போகக்கூடிய சூழ்நிலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குது. நல்லா ஒரு சிறப்பாக தான் இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் பற்று குறைவாக தான் இருக்கும். அதனால் குடும்பத்தில் இருப்பவர்களும் உன்னை உங்களை கொஞ்சம் என்ன எதான் குடும்பத்தை கண்டுக்க மாட்டேங்கிறானே, போகிறானே வரானேன்னு தான் அப்படி தான் மனசுக்குள்ள நினைப்பாங்க. இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் இந்த மாதம் ஓடிவிடும். உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஏழில் ராகு பகவான் இருப்பது, குரு பார்வையில் இருப்பது, கணவன் மனைக்குள் இருந்த ஒரு பெரிய பிரச்சனை, வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஒரு குரு பார்வையால் கொஞ்சம் விலகி ஒரு ஒரு நல்ல ஒரு உறவை மேம்படுத்தும். குடும்பத்தில் இருக்கும் அனைவரிடத்திலுமே சரி ஒரு நல்ல உறவை மேம்படுத்தும். பெண்கள் கூட கணவனிடம் மாமனார், மாமியார், நாத்தனார்னு பிள்ளைகள் எல்லாரிடத்தும் ஒரு ஒற்றுமையும் மேன்மையும் கொடுக்கும். அதனால் வந்து ஒரு நல்ல விஷயம் என்று சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தார் ரொம்ப நாள். நாக நாகதோஷம் இருக்குது, அப்படி இப்படி காலபுருஷ தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, ஏதேதோ சொல்கிறாங்க. ஆனால் கல்யாணம் பரிகாரமும் பண்ணி பார்த்துட்டேன், தடங்களாகிட்டே இருக்குது. இந்த முறை இந்த மாதத்தில் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தேடி வருது. உங்கள் பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் பொன் பெண் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு வரன் கண்டிப்பாக இந்த மாதம் தேடி வருது. பெண்களுக்கு அரசு வேலை மாப்பிள்ளை, மத்திய அரசு வேலை மாப்பிள்ளை எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தேடி வரார்கள், நீங்கள் நல்லபடியாக முடிக்கலாம். ஆண் பிள்ளைகளுக்கும் நல்ல இடத்தில் பெண் மரம் அமையும். வேலையில் உள்ள மாப்பிள்ளை, சொந்தக்காரன் பொண்ணு, இல்லை உங்கள் நண்பர் மூலியமோ உறவினர் மூலியமோ பெண் அமையும். இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல சுபகாரியம் வீட்டில் நடக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சுபகாரியம் நிறைய நீங்கள் போக வேண்டியிருக்கும். வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்க இந்த மாதம் நிறைய செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டுபவர்கள், பூஜை போடுவர்கள், தொடங்குபவர்கள் செய்யலாம். வாடகை வீட்டில் இருக்கிற எதாவது இடம் மாறணும்னு நினச்சாலும் அதே மாதிரி நீங்கள் அந்த மாதம் மாறலாம். வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கா? வண்டி வாங்கணும்னு நினைக்கிறேங்க, பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறேங்க, வாங்கலாம். சிறப்பாக யோகமாக இருக்குது. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், எலக்ட்ரிக் பைக் இதெல்லாம் கார் வாங்க யோகம் அதிகமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு எட்டில் சனி பகவான் இருப்பது கொஞ்சம் ஆயுஸ், அதாவது ஆயுள் பங்கம் ஏற்படாது. அதனால் வந்து உங்களுக்கு ஆரோக்கியம் தான் மேம்படும். கொஞ்சம் அக்கறை தான், ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, வேறு ஒன்றும் பாதிப்பு இல்லை. திடீர் செலவுகள் வரும். எதிர்பாராத திடீர் செலவு ஏதோ ஒரு இடத்துல வந்துடும். அதுவும் ஏதோ ஒரு காசு உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு பத்தில் சுக்கிரன் இருக்கிறார். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெண்களால் ஒரு ஆதாயம். பேங்க்கில் தான் லோன் கிடைந்தாலும் அது உடனடியாக கிடைக்கும். காசு கேட்டாலும் கை கிடைக்கும். பெண்களால் யார் வேணாலும் இருக்கலாம், ஒரு பெண்களால் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பெண்கள் மூலியம் ஒரு நல்ல அனுகூலம் இருக்கும். லவ் பண்ணுறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் காதல் ஃபெயிலியர் ஆகும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி தசையும் ஏழாம் அதிபதி கூடிய தசையை புத்தி நடக்குமானால் காதல் கைகூடும், திருமணமும் கைகூடும். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இது வந்து ஒரு கோச்சார பலனை ஒரு ஐந்து ச பத்து சதவீதம் தான் வேலை செய்யும். நூற்றி பத்து பேருக்கு பொருந்தும், மீது பொருந்தாது. என்ன ஐயா நீங்கள் நல்லா சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவும் பொருத்தமே வரலன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஜாதகர்கிட்ட கொடுத்து ஆய்வு பண்ணிக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, அரசு வேலை தேடிக்கொண்டிருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கிறது ஜூலை. ஜூலையில் ஏதாவது பரீட்சை எழுதுனாங்களா நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஏற்கனவே பரீட்சை எழுதி ரிசல்ட்டுக்காக காத்திருந்து ஜூலை மாதம் ரிசல்ட் வந்தால் உங்களுக்கு சாதகமாக வேலை தேடி வரும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு சாதகமாக தான் இருக்குது. உங்கள் சுய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா பத்து கூடிய தசா புத்தியும் இரண்டு கூடிய தசா புத்தியும் நடக்குமானால் அரசாங்கத்தில் உங்களுக்கு அரசு வேலை உண்டு. சூரியன் நல்லபடி, சூரியன்ற கிரகம் நல்ல நிலையில் உங்கள் ஜாதகத்தில் இருந்து குரு பார்வையில் இருக்குமானால் கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை உண்டு, மாற்று கருத்தே கிடையாது. அரசியலில் இருப்பவர்களும் ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல பதவி, நல்ல ஒரு பொறுப்பு கிடைக்கும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கும் இடமாற்றம், உயர் பதவி, சம்பள உயர்வு, கூட உடன் பேர் கூட வேலை செய்கிறவங்களோட இந்த மனஸ்தாபங்கள் விலகி அதிகாரிகளிடத்திலும் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை, ஒரு சில மரியாதை, ஒரு சிலருக்கு மட்டும் சிக்கல்லாம் இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு கூடிய தசாபுத்தி நடக்குமானால் ஒரு சிலர் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். லஞ்சம் வாங்கக்கூடாது அரசு வேலையில் இருப்பவர்கள் முக்கியமாக லஞ்சம் வாங்காமல் இருந்தால் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் தொழில் செய்பவர்கள், வெளிநாடு ஏதாவது வேலை முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு எல்லாமே ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. வெளிநாட்டிலேருந்து வரவங்க யாராவது ஊருக்கு வருவாங்க, உங்களை பார்க்க வருவாங்க. இல்லை வெளிநாட்டில் ஒரு பொருள் உதவி, பண உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து வெளிநாடு மூலம் ஒரு அனுகூலம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, சிம்மராசி அன்பர்கள் கூடுமான வரையில் இந்த கட்டிடத் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம், கான்ட்ராக்ட் வேலை செய்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு ஒரு சாதகமாக சூழ்நிலை இந்த மாதத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் சூரியனும் புதனும் இந்த மாத கடைசியில் வருகிறார்கள். அப்பாவுக்கு கொஞ்சம் செலவு நிறைய செய்ய வேண்டியிருக்கு. அப்பா வீட்டில் பெரியவங்களை தான் கொஞ்சம் நல்லா கவனிச்சுங்க. பெரியவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு கொஞ்சம் ஏற்படும். பூர்வீக சொத்தில் இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வாய்ப்பு இருக்கிறது. புதுசாக வரும் சொத்து பிரச்சனை வராத மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுக்கு அப்பா வழியில் வர வேண்டியது ஏதாவது பணம் இருந்தாலும் சரி, உதவி இருந்தாலும் சரி, இந்த மாதம் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும், கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும், வருத்தப்பட வேண்டாம். பொதுவாக சிம்மராசி அன்பர்கள் இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் இது இவ்வளோ நாள் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து இனிமேலாவது உங்களுக்கெல்லாம் நல்லதே நடக்கும். இடம் ஒரு இடம் வாங்குறேன்னு நினைக்கிறேன், ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு பிளாட் வாங்க முடியல, வாடகை வீட்டிலே ரொம்ப நாளாக இருக்கிறோம் அப்படி வருத்தப்பட்டுங்கிறீங்களா? வருத்தப்படாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு ரூபத்தில் காசு வரும், ஒரு இடம் வாங்கி போடுவீங்க. அதுக்குண்டான முயற்சி நீங்கள் எடுத்து அதுலேருந்து சக்ஸஸும் காணுவீங்க. அதனால் வந்து ஒரு இடத்த வாங்கி போடுறது நல்லா இருக்குது. அதே மாதிரி குடும்ப பெண்களுக்கு நகை வாங்குகிற யோகம், வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குகிற யோகம், இந்த மாதிரிலாம் இருக்குது. தாய் வழி உறவு சப்போர்ட்டு, நினைச்ச இடத்துலேருந்து ஒரு நல்ல விதமான உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து குடும்ப பெண்களுக்கும் இது ஒரு சாதகமாக இந்த மாதம் இருக்கிறது. ஜூலை மாதம் நீங்கள் எடுத்ததெல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்க உங்கள் குலதெய்வ அருளால் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.